Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் பாலா அவர்கள் திரைத்துறைக்கு வந்து இருபத்தி ஐந்து வருடங்கள் ஆகியிருக்குன்னு சொல்லி அதற்கான ஒரு கொண்டாட்டமும் அவருடைய vanangaan படத்துடைய ஆடியோ லான்ச்சும் நடைபெற்றது. இந்த பட அந்த இந்த இந்த நிகழ்வுக்கு நான் பலவிதமான செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சூர்யா அவர்களுக்கும் பாலா அவர்களுக்கும் வந்து ஒரு மனக்கசப்பு இருக்குது, அதனால் அவர் இந்த நிகழ்வுக்கு பங்கேற்க மாட்டார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் குடும்பத்தோட வந்து பங்கேற்றுக்கிட்டாரு. இன்னும் பல விஷயங்கள் வந்து அந்த இடத்துல நடந்தது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பாலா வந்து நைன்டீன் நைன்டி நைனில் சேது படம் ரிலீஸ் ஆச்சு. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. கிட்ட ஏறக்குறைய அவர் சினிமா என்ட்ரி ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு அந்த படம் ஆரம்பித்தது நைன்டி சிக்ஸ் நைன்டி செவனில். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் அந்த படம் அண்டர் ப்ரொடக்ஷன்ஸில் இருந்துச்சு. படம் ஒரு பத்து நாள் போவாங்க, அப்புறம் ஒரு ஒரு மாதம் அங்கே பிரேக் ஆகும். ஆஃபீஸே முதல்ல ஒரு டி நகரில் ஒரு ஆஃபீஸ் இருந்துச்சு, அப்புறம் ஜெமினி பார்சலில் இருந்துச்சு, அப்புறம் வடபழனியில் இருந்துச்சு. இப்படி ஆஃபீஸே பல இடங்களில் மாற்றப்பட்டு ஒரு மூன்று நான்கு வருட போராட்டத்திற்கு பிறகு படம் ரெடியாகி யாரும் வாங்க முடியாமல் பெரும் போராட்டத்திற்கு பிறகு டாக்டர் காளிதாஸ் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு நைன்டி நைன் டிசம்பர், இதே மாதிரி டிசம்பரில். பாலா அவர்களுடைய முழு உழைப்பையும் போட்டிருக்காரு, விக்ரமுடைய முழு உழைப்பையும் போட்டிருக்காரு. இந்த படம் எப்படி போக போகுது என்னன்னு தெரியல. ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது, எல்லாருக்கும் தெரியும் சேதுங்கிற படம். அதற்கு பிறகு தான் அவருடைய லைஃபே வந்து வெளியில் வர ஆரம்பிச்சு. விக்ரமுக்கு ஒரு பெரிய லைஃப் கிடைச்சது. அதை தொடர்ந்து அவருடைய ரெண்டாவது படமாக வந்து நந்தா பண்ணுறார். நந்தா படத்துக்கு என்னென்னா அதில் ஃபிக்ஸ் பண்ண ஹீரோ வந்து சூர்யா. ஏன் சூர்யாவை ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து சேது படம் பண்ணியிருக்கார். சேதுல வந்து சிவகுமார் வந்து ஒரு முக்கியமான ரோல் பண்ணியிருப்பார், விக்ரமுடைய அண்ணனா பண்ணியிருப்பார். பட் அந்த படம் காலங்கள் அப்படியே ரொம்ப நாள் இழுத்து ஃபினான்சியல் சிக்கலில் மாட்டி படம் முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகாமல் இப்படி பல குழப்பங்களுக்கு மத்தியில் சிவகுமார் மட்டும் பாலா அவர்களுக்கு அந்த படத்தை ரொம்ப பக்கபலமாக இருந்தார், பல விஷயங்கள் ஹெல்ப்பாக இருந்தார். படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றுச்சு. அதனால் அவருக்கு ஒரு ஒரு நன்றி கடன் மாதிரி ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார். அப்போ ஆல்ரெடி அவருடைய பையன் சூர்யா வந்து ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கார். நேருக்கு நேர் நேருக்கு நேரம் தவிர அடுத்த ஒரு படம் எந்த படமுமே பெருசாக போகலை. அந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு ஒரு நன்றி பண்ணுற நன்றி கடன் பண்ணுறது மாதிரி சூர்யாவை வச்சு படம் பண்ணுவோம் அப்படின்னு சூர்யாவை வைத்து தான் நந்தா ஆரம்பிக்கிறார். நந்தாவிற்கு முன் சூர்யா, நந்தாவிற்கு பின் சூர்யா. நந்தாவுக்கு முன் வந்து நிறைய தோல்வி படங்கள், நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளான சூர்யாவை வந்து நந்தாவில் தான் மொத்தமாக அவருடைய கெட்டப்பை மாற்றுறார். அது வரைக்கும் சூர்யாவை வேற ஒரு டைமென்ஷனில் பார்த்துருந்தா ஒரு ஷார்ட்டாக கட் பண்ணி ஒரு தாடி வச்சு ஒரு பிளாக் லிப்ஸ்டிக் போட்டு கண்ணில் வந்து அந்த இது கான்டாக்ட் லென்ஸ் போட்டு அவருடைய நடை உடை பாவனை எப்படி திரும்பணும் டோட்டலாகவே வந்து ஒரு ஒரு செதுக்குறார்.
ம்
அதாவது ஒரு ஒரு புதிய சூர்யாவை உருவாக்குறார். இன்னைக்கு வரைக்கும் அந்த சூர்யா தான் வந்து இன்னைக்கு சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்த சூர்யா, நந்தாவுக்கு முன்னாடி இருந்த சூர்யா தோல்வி படமாக கொடுத்துட்டு இருந்த சூர்யா, அதற்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் கங்குவா வரைக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து நிற்கிறாருன்னா அது அன்னைக்கு வந்து அவர் போட்ட அந்த விதை.
எஃபர்ட்ஸ்
அவர் அது மட்டும் இல்லாமல் அவர் பண்ணது இது எப்படி பார்க்கணும், எப்படி நடக்கணும், ஒட்டுமொத்தமாக அவருடைய பாடி லாங்குவேஜை மாற்றினது வந்து சூர்யா, பாலா அந்த படமும் பெரிய வெற்றி பெற்றது.
பாலா அவர்கள்.
அதற்கு பிறகு தெரியும், பாலாவும் சூர்யா விக்ரம் ரெண்டு பேரும் சேர்ந்து பிதாமகன் பண்ணாங்க, நான் கடவுள் வரிசையாக நிறையா படங்கள் பண்ணார். கடைசியாக இந்த vanangaan இந்த vanangaan படத்தை முதலில் ஆரம்பிக்கிறது வந்து சூர்யாவுடைய டூ டி அவங்க தான் ஆரம்பிக்கிறது வந்து பாலா டைரக்டரு, சூர்யா ஹீரோ. படத்தை ஷூட்டிங் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட கன்னியாகுமரியில் இருபது நாள் வரைக்கும் படப்பிடிப்பு நடந்து அதில் பாலா அவருக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மனசு கசப்பு ஏற்பட்டு படம் நின்று போச்சு. படம் நின்று போச்சு. அதற்கு பிறகு சுரேஷ் காமாட்சி இந்த படத்தை தயாரித்து அருண் விஜய் ஹீரோவாக நடிக்கிறார். இந்த படத்துடைய படப்பிடிப்புலாம் முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சு இப்போ பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு தயார் நிலையில் இருக்குது. அப்போ அந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இதை வந்து நம்ம வந்து பாலா சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்தையும் vanangaan படத்தினுடைய ஆடியோ லான்ச்சையும் பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம் அப்படின்னு அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. டேரக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து சென்னை ட்ரேட் சென்டர் நந்தம்பாக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விழாவை நேற்று எடுக்கிறாங்க. அதில் நல்லா கொட்டும் மழையிலையும் கூட மிகப்பெரிய அளவில் எல்லா அவர் கூட ஒர்க் பண்ணக்கூடிய டெக்னீஷியன்ஸு, பழைய டைரக்டர் பாலுமகேந்திரா அவர்களோட இருக்க சீனியராக இருந்த சில டே அசிஸ்டன்ஸாக இருந்தவங்க எல்லாருமே அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. மிஸ்கின், சீனு ராமசாமி அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்ட், மன்சூர் அலிகான் ஒரு பெரிய லிஸ்ட்டே வந்து அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க. எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. இதில் பாலா, சூர்யா, விக்ரம் இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்குவாங்களா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய மிகப்பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா
ஏன் சார் விக்ரம் சார் கலந்துக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி ஏன்?
இல்லை, ரெண்டு பேருக்குமே வாழ்க்கை கொடுத்தது வந்து பாலா தான்.
ம் பாலா அவர்கள்.
சூர்யாவும் விக்ரம் கலந்துக்குவாங்களா அப்படின்னு பாலாவுக்கும் சூர்யாவுக்கும் இந்த vanangaan படம் ஏற்கனவே ஆரம்பிச்சதுல ஒரு சிறிய மனக்கசப்பு, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தாங்க. விக்ரமுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம், அந்த அர்ஜுன் ரெட்டி படத்தை வந்து தெலுங்குலேருந்து ரை வாங்கிட்டு ரைட்ஸ் வாங்கிட்டு வந்து தமிழில் விக்ரமுடைய பையனை வச்சு பாலா ஆரம்பித்தார். படம் முழு படம் எடுக்கப்பட்டு கடைசியில் அந்த படத்தை ரிலீஸே பண்ண முடியாமல் தூக்கி வச்சுட்டு வேற ஒரு டேரக்டர் வச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படமும் சரியாக போகல. அப்போ ஒரு டேரக்டரை கமிட் பண்ணி அவரை வச்சு ஒரு முழு படத்தை எடுத்துட்டு நீங்கள் அவரை வந்து இது பண்ணுறது அவரை அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி அந்த வேலையை விக்ரம் செஞ்சுட்டார். பட் அதுலேருந்து அவர் விக்ரமுக்கும் அவருக்கும் சரியான ஒரு டேர்ம்ஸ் இல்லை. இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வருவார் அப்படின்னு பார்த்தா கடைசியில் விக்ரம் வரல, வெளிநாட்டில் இருக்கிறாங்க இருக்கிற ஏதோ ஒரு காரணங்கள் சொல்கிறாங்க. ஆனால் எது யாரும் எதிர்பாராத ஒரு பெரிய மனமாற்றம் வந்து சூர்யாவுக்கு ஏற்பட்டிருக்கு. சூர்யா சிவகுமார் குடும்பத்தோடு வந்து எல்லாரும் வந்து சூர்யா வந்து ரொம்ப பெருமையாக, நான் வந்து இன்றைக்கி அவருடைய அந்த இது இல்லைன்னா இன்றைக்கி இந்த இடத்துல நிற்க முடியாது அப்படின்னு அவர் ரொம்ப பெருமையாக உண்மையை பேசினார்.
ம்
பெருமைன்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு உண்மையை பேசி ஒரு நன்றி தெரிவிக்கிற மாதிரி அந்த விஷயத்தை நடத்திட்டு போயிருக்காரு. சூர்யாவுக்கும் இந்த ஏன் அந்த மனமாற்றம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சமீபத்தில் சூர்யா எடுத்த சில தப்பான முடிவுகள் கூட சொல்லலாம். இந்த புறநானூறுன்னு சொல்லி சிவகார்த்திகேயன் நடிக்கக்கூடிய படத்தை போல் அவர் கமிட் பண்ணி அதை மிஸ் பண்ணது, vanangaan படத்தை மிஸ் பண்ண விஷயம், கங்குவா படத்தினுடைய தோல்வி, இப்படி தொடர்ந்து சூர்யாவுக்கு சமீப காலமாக ஏற்பட்ட ஒரு சில மாற்றங்கள் அவருக்கு சில மனமாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு.
ஓகே.
அதனால் இந்த நிகழ்ச்சியை கண்டிப்பாக போகணும் அப்படின்னு வெளியூர் ஷூட்டிங்காக இருந்தாலும் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிட்டு வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பெருமையாக பாராட்டிட்டு போயிருக்கார். உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு விஷயமா தொடக்கமாக நான் பார்க்குறேன். ஏன்னா நன்றியை மறக்காமல் இருப்பது, அது நன்றி மறக்காமல் ஒரு இடத்துல பதிவு பண்ணுறதுங்கிறது ரொம்ப விஷயம். பாலாவுமே அவரை பார்த்தோன்னே ரொம்ப கட்டி பிடிச்சி ரொம்ப ஆறத்தழுவி ரெண்டு பேரும் அந்த அன்பை பகிர்ந்துக்கிட்டாங்க. சிவகுமார் சார் அவரும் வந்திருந்தார். ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியாக நடந்துச்சு. நிறைய டைரக்டர்ஸு, நிறைய டெக்னீஷியன்ஸ் அப்படின்னு ஒரு பெரும் கூட்டமே நேற்று அந்த ஒரு பெரிய விழாவை எடுத்து நடத்திருக்காங்க. அது அந்த விழாவுக்கு தகுதியான நபரா அப்படின்னா உண்மையிலே தகுதியான நபர் தான் பாலா.
ம்.
ஏன்னா தமிழ் சினிமாவில் ஒரு பிடிவாதமான ஒரு இயக்குனர், தனக்குன்னு தன ஒரு முத்திரையை பதித்த இயக்குனர், ஒரு புதிய களங்களை தமிழ் சினிமாவுக்கு காட்டிய ஒரு இயக்குனர். கஞ்சா காடு, கஞ்சா தோட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் தமிழ் சினிமாவில் யாரும் பதிவு பண்ண பண்ணாத ஒரு இடம். பிதாமகன் படத்தில் இந்த படம் இந்த போஸ்டரை காட்டுறாரு.
ம்.
கஞ்சா தோட்டங்கள் எப்படி இருக்கும், கஞ்சா தோட்டத்தை எப்படி பயிரிடுவாங்க, அதை எப்படி பேக் பண்ணுவாங்க, அதை எப்படி இது பண்ணுவாங்கிற அந்த களம் இருக்குல்ல, அந்த களம் வந்து தமிழ் சினிமாவிலே புதுசு, யாருமே இது வரைக்கும் பதிவு பண்ணல.
அந்த அந்த மக்களுடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருக்கும்? ம்.
அப்படிங்கும்போது அது ஒரு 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 ட்ரெண்ட் செட்டர் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த படம் நான் கடவுள் பண்றாரு. அகோரிங்கிற ஒரு விஷயத்தை தமிழ் சினிமாவில் யாருக்குமே கேள்விப்பட்டிருப்போம் மொழியே அந்த இடத்துல லைவாக போய் அந்த இடத்துல அந்த அந்த மனிதர்களுடைய வாழ்வியலை படமாக்குறதுங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த மாதிரி புதிய புதிய அட்டம்ப்ட்டு, புதிய முயற்சிகள், புதிய நடிகர்களை உருவாக்குறதுங்கிற, நடிகர்களை புதுசாக உருவாக்குறது, பழைய நடிகர்களை புதுசாக உருவா ரீ ரீகரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு ட்ரெண்ட் செட்டர் அப்படிங்கிறதுல மா மாற்றுக்கிறது கிடையாது. மிகப்பெரிய ஒரு சாதனைகளை செய்தவர், மிகப்பெரிய ஒரு பிடிவாதக்காரர், மிகப்பெரிய ஒரு திறமையான திறமை திறமையான நபர். அவருக்கு ஒரு இருபத்தஞ்சாவது வருடம்ங்கிறது கொண்டாடி இருக்கிறது ஒரு உண்மை உண்மையிலேயே ஒரு நிகழ்ச்சியான விஷயம்தான்.
பரதேசி படமுமே வந்து சூர்யா அவர்கள் தான் நடிப்பதாக இருந்தது, அதையுமே அவர் மறுத்துட்டாரு அப்படின்னு தானே பார்க்கப்பட்டுச்சு.
இல்லை, அந்த காலகட்டங்களில் டேட் இஷ்யூஸ்லாம் இருந்துச்சு, அதனால் மறுக்கப்பட்டதை ஒழிய பரதேசியுமே வந்து ஒரு அதுவும் ஒரு நம்ம தமிழ் சினிமாவில் சமீப காலமாக பார்க்காத ஒரு கதைக்களம்.
ம். ஆமா, தேயிலை தோட்டம்.
சுதந்திரத்துக்கு முன்னாடி தேயிலை தோட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் அப்படி இப்படிங்கிறது நாவல்களாக வந்திருக்கு. எரியும் பனிக்காடுன்னு ஒரு நாவலாக வந்துருந்துச்சு. பட் ஸ்க்ரீனில் வந்து ஒரு பிரிட்டிஷ்க்கு பிரிட்டிஷ் காலகட்டங்களில் அந்த பகுதி மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னு அதனுடைய அதனுடைய தொடர்ச்சி பார்த்தா நீண்டமாக போகும். மலேசியாவில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டமாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டமாக இருக்கட்டும், ஜாவா தீவுகள் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், எல்லாமே தமிழ்நாட்டிலிருந்து போன தொழிலாளர்கள் தான்.
ம்.
அவங்க தான் இன்றைக்கும் அங்கே பெரிய அளவில் இருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல அந்த காடுகளை உருவாக்குனதுல நம்ம தமிழ்நாட்டினுடைய தொழிலாளர்களுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. அந்த ப அந்த கதையும் பாலா அதில் பதிவு பண்ணியிருப்பார் பரதேசியில். இப்படி பல புதிய முயற்சிகளை பண்ணவர். அதனுடைய நீட்சியாக தான் இப்போ vanangaan அப்படிங்கிற ஒரு படத்தை இன்னைக்கு எடுத்து முடிச்சிருக்காரு. பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அருண் விஜய் தொடர்ந்து பல அட்டம்ப்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறார். ஒரு இருபது வருஷமாக அவரும் பெரும் போராட்டத்துக்கு பிறகு ஒரு நல்ல டேரக்டர்கிட்ட ஒரு வந்து இந்த படத்தில் சேர்ந்துருக்காரு. படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அது எல்லாரும் சேர்ந்து இந்த இருபத்தஞ்சாவது வருஷம் அப்படிங்கிறது கரெக்டான நேரத்தில் கரெக்டான ஒரு முடிவை ஒரு விழாவை எடுத்து.
ஸோ படம் எப்படி இருக்கும் சார் vanangaan படம்?
ஏன்னா பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு கையில் பெரியாரும் ஒரு கையில் பிள்ளையாரையும் வச்சு ஒரு ஸ்டில் ஒன்று போட்டிருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு கதை, ஒரு விஷயத்தை இந்த படத்தில் சொல்ல வர்றாரு.
எதை மையப்படுத்தி இருக்கும்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
இல்லை, மையப்படுத்தின்னு சொல்ல முடியாது. பாலா படத்தில் நம்ம எதையுமே நீங்கள் ட்ரெய்லர்லேயோ வர விஷயத்துல கெஸ் பண்ண முடியாது.
சரி.
பட் ஏதோ ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த படத்தில் பேச போகிறாங்க, பேசியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் அந்த வரக்கூடிய அந்த டீசர் ட்ரெய்லர்லாம் வச்சு பார்ப்போம்.
ம் ம்
பாலா படத்தில் இருக்கக்கூடிய செய்திகள் எப்பயுமே வந்து படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் தெரியாது.
ம்
ரொம்ப சஸ்பென்ஸாக வச்சுருப்பாரு. ஏன்னா வெளியில் அந்த செய்திகள் கசிஞ்சிடக்கூடாதுன்னு இருப்பார். அந்த கெட்டப்பே வெளியில் தெரியாத அளவுக்கு வச்சிருப்பார். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி தான் அந்த கெட்டப்பில் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு முக்கியமான ஒரு படமாக தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக இருக்கும்.
சார் மியூசிக் எப்படி வந்திருக்கு சார்?
மியூசிக் நல்லா இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு. மியூசிக் வந்து ஜிவி பண்ணியிருக்காரு. மியூசிக் பொறுத்த வரைக்கும் நல்லா நல்லாவே இருக்கு, பாடலுக்கு நல்லா இருக்குது.
ம் ம்
ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி அஸ் யூஷுவல் பாலா அவருடைய ஸ்டைலில் உள்ள ஒரு படம், ஒரு எதிர்பார்ப்பு உள்ள படம். பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
vanangaan படம் குறித்து பல தகவல்களை எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்காக ரொம்ப நன்றி சார்.